மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்கு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. அதே மாதிரி ஒரு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அடிட்டாங்க. ஒரு சூப்பரான வின்னிங்கு. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு தான் நம்ம நாலாம் நம்பர் கொடுத்தோம், வேறு எதுவும் நம்பர் கொடுக்கல. நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பரு, ஜீரோ அதெல்லாம் ரொம்ப பக்காவாக வருங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. நம்ம நேற்றே சி போர்டு சொல்லிட்டோம். சி போர்டு சி போர்டு நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ஆறாம் நம்பர் தான் வரும். அதே மாதிரி ஜீரோ ஒரு பக்காவான நம்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தோம், ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்துருந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். என்னன்னா நாலுக்கு ஏழுன்னு கொடுத்தோம், நாலுக்கு ரெண்டுன்னு வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நம்ம கொடுத்த நம்பரில் சி போர்டு ஏழாம் நம்பரும் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னோம் சி போர்டு ஆறாம் நம்பர், சி போர்டு ஆறாம் நம்பர் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு கொடுத்தோம். அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்ததில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவுக்கான வாய்ப்புகள், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங் தான். நம்ம என்ன கணக்கு கொடுத்தோமோ அதே கணக்கு தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நம்பர் கொடுக்குறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு யாராவது போர்டு கட்டுறவங்க தெளிவாக கட்டுங்கன்னா நான் ஏபிசி ஃபுல் நம்பருமே கொடுக்குறேன். நாளைக்கு யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக க போர்டு கட்டுறேங்க, எனக்கு ரொம்ப நான் நிறைய காசு விட்டுட்டேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நாளைக்கு கட்டாயமாக நீங்கள் எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட் வின்னிங் நான் கொடுக்குறேன். மே மாற்று கருத்து கிடையாது, சூப்பராக வின்னிங் வரும். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் கம்பெனி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியுடைய முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்கள். சரிங்களா? இதில் நாளைக்கு வந்து நமக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கி வந்து வின்னிங் நம்பரு. கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் கொடுக்குற ரெண்டு நம்பர் ஃபுல் டிஜிட் வச்சிங்கனாலுமே செம்மையாக வின்னிங் வரும். எப்படி மிஸ் ஆனாலும் நாளைக்கு ஃபுல் டிஜிட் இருக்குது. ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், ரெண்டு த்ரீ டிஜிட் கொடுக்குறேன். அந்த ரெண்டு த்ரீ டிஜிட் அப்படியே வச்சா கூட நீங்கள் கட்டாயமாக ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒன்று ரெண்டு, அதான் முதல்ல கொடுக்கக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, செகண்டு கொடுக்கக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் வின்னிங் வரவே வராது. செம்மையாக கொடுக்குறோம், பக்காவாக கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஒவ்வொரு போர்டுமே, அதாவது முதல் கொடுக்குற முதல் ஏபிசி அந்த நம்பரும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதே மாதிரி அடுத்த ஏபிசி அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒன்று அன்சோல்டு ஆச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் இந்த நம்பர் தான் வந்து விழுகும். அதுக்கு முதல்ல அன்சோல்டே இல்லை அப்படின்னாலும் நம்ம இப்போ கொடுக்க போகிற நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் அடித்து சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம அந்தளவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டு தான் எடுத்து வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும், பக்காவான வின்னிங் இருக்கும். அதுலேயும் போர்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். சரிங்க, நாளைக்கு கொடுக்குற போர்டை மட்டும் நீங்கள் கட்டினாலே அருமையாக வின்னிங் எடுக்கலாம், பக்காவாக வின்னிங் எடுக்கலாம். இல்லை நான் ஒரே ஒரு போர்டை மட்டும் கொடுக்குறேங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன் அப்படின்னா கொடுக்குறேன் அந்த நம்பர் மட்டும் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு போட்டு பாருங்கள், பக்காவாக உட்காந்துரும். சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். செமையாக ஒரு வின்னிங், பக்காவாக ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அதை பார்த்தோம் இல்லையா, தொள்ளாயிரத்தி பதினேழுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் நிர்மல் கம்பெனியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இல்லையா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ இருபத் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு. நம்ம நேற்றே சொன்னோம் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் எப்படி இருக்குன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம். அதுதான் ஆடுனாங்க, அதே மாதிரி தான் வந்துச்சு, அதே சேம் நம்பர் தான். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது, நம்ம தெளிவாக சொல்கிற அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு இல்லையா, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். சரிங்களா? கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம என்னங்க நம்பர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு எனக்கு ஒரு சில நம்பர்கள் காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு அஞ்சு. சரிங்களா? மேட்ச் ஆகுது பாருங்கள், ரெண்டு ரெண்டு அஞ்சு கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டு. சரிங்களா? அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு. அப்போது ரெண்டு ரெண்டு அஞ்சு அதே மெத் மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். சரிங்களா? ஏன் அதை கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பாருங்கள் ரெண்டு ரெண்டு. அப்போது இங்கே ஏ போர்டு என்ன வரணும், அஞ்சாம் நம்பர் தான் வரணும். அப்போது அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வரணும். அந்த கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கன்னா இங்கே ஏற்கனவே வந்து ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, இங்கேயும் ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ ரெண்டு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற அந்த மெத்தடில் நமக்கு ரெண்டாம் நம்பர் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது இல்லையா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இந்த பேட்டர்ன் வைஸாக வந்துச்சுன்னா எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க இந்த பேட்டர்னே எனக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா நாலாம் நம்பர் பக்காவான நம்பராக இருக்குது. என்னுடைய கணக்கில் பக்கா உட்காந்த நம்பர் நாலாம் நம்பர். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ஏங்க நீங்கள் ரெண்டு நம்பர் கூட ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடித்தா ஒன்று நாலாம் நம்பர் அடிக்கணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் அடிக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே பக்காவான நம்பர். சரிங்களா? பக்காவாக நமக்கு வந்து உட்காந்து உட்காராமல் போகவே போகாது. ரெண்டு சான்ஸ் ரெண்டு சான்ஸும் ரெண்டு சான்ஸுமே கெட்டி சான்ஸ் தான். சரிங்களா? நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவோமா? எல்லா நாளும் நம்ம சொல்லவே மாட்டோம். எல்லா நாளும் நம்ம சொல்லவே மாட்டோம். ஏதாவது ஒரு போர்டு தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவோமே தவிர மற்றபடி எல்லா டைமும் வந்து நமக்கு இந்த போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். நீங்கள் வேணால் என்னோடய சேனல் சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். எந்த வீடியோலையும் நான் சொல்ல மாட்டேன் இந்த போர்டு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லவே மாட்டேன். ஏதாவது பர்டிகுலராக ஒரு போர்டு தான் சொல்லுவேனே தவிர இந்த மாதிரி மூணு போர்டுமே சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கி மூணு போர்டுமே பர்டிகுலராக மூணு போர்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு, ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு, பக்காவான நம்பரை நாளைக்கு இருக்கும். நம்ம என்ன கணக்கு எடுத்தோமோ அந்த கணக்கு அப்படியே கொஞ்சம் உட்காந்துருக்கு. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம எதாவது சொல்லலாம், ஒரு நம்பர் இந்த இடத்துல தான் வரும்னு நம்ம சொன்னோம்னா அந்த நம்பர் அங்கேயே தான் வரும், வேறு மாதிரி வராது. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமான கணக்கு தான் நம்ம வச்சுருக்கிறோம் நம்ம வச்சுருக்கிறோம். ஏன்னா நமக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுங்கும் போது நம்ம கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமாக நம்ம இதில் இருக்கிறதுனால நமக்கு என்ன தெரியுதுன்னா எந்த போர்டு எந்த நம்பர் அடித்தா எந்த போர்டு எந்த இடத்துல உட்காரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சதுனால மட்டும்தான் வீடியோ போடுறோமே தவிர தெரியாமல் ஒரு வீடியோ நம்ம போடவே மாட்டோம். சரிங்களா? தெரியாத வேலையை நம்ம செய்யவே மாட்டோம். நமக்கு முழுசாக தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை செய்வோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். ட்ரை எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே அதான் பண்ணுவாங்க. சரிங்களா? தெரியாமல் ஒரு வேலையை செய்யவே முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே கெட்டியாக இருக்குது. ஒன்று போனால் ஒன்று நமக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதான் சொல்ல மாட்டேன். இந்த த்ரீ டிஜிட் நீங்கள் போட்டு பாருங்கள், நான் கொடுத்த மாதிரியே சரி, ஓகே. அதே மாதிரி பி போர்டு என்ன நம்பருங்க வரும்? எனக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் டவுட்டே கிடையாது, ஏழாம் நம்பர் தான். டவுட்டே கிடையாது, ஏழாம் நம்பர் தான் வரணும். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு பாருங்கள் நானூற்றி இருபத்தி ஏழு இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கெங்கே இருக்குது இந்த நானூற்றி இருபத்தி ஏழு? இங்கே இருக்கா? நானூற்றி இருபத்தி ஏழு அதை தான் நம்ம கொடுக்குறோம். நானூற்றி இருபத்தி ஏழு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கெட்டியாக வரணும். சரிங்களா? நாலாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் கொடுக்குறாங்க. ரெண்டுக்கு ஏழு, ஏழுக்கு ரெண்டு தான் அதிகமாக கொடுக்குறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானூற்றி தொ எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? எல்லா பக்கமும் உங்களுக்கு அது மேட்ச் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதம் பூராமே அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. வேறு எதுவும் மாற்றி கொடுக்கலங்க. பாருங்கள், நானூற்றி எழுபத்தி ரெண்டு வந்திருக்கா? நானூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அதே மெத்தட் இங்கே ஃபாலோ பண்ணி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்களா? சரிங்களா? இப்போ அதே கணக்கு தான் நம்மளும் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு. எந்த கணக்கு வச்சாலும் உங்களுக்கு அதான் வருது. சரிங்களா? நானூற்றி எழுபத்தி ரெண்டு. புரியுதுங்களா? எல்லா பக்கமும் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இந்த நானூற்றி எழுபத்தி ரெண்டை தான் நம்ம இங்கே திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க தவிர மாற்றி கொடுக்கணும். எல்லா பக்கமும் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபது எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு இந்த எழுநூற்றி நானூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே நம்பர் தான் நமக்கு நாளைக்கு இங்கே நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு. நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு நிறைய இடத்துல இருக்குது. நானூற்றி எழுபத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? நானூற்றி எழுபத்தி மூணு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன கொடுக்குறோம் நாளைக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி ஏழு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இது இதே நம்பர் இந்த மூணு நம்பரையுமே தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு இப்படி தான் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. இதே சேம் நம்பர் தான் நம்ம இதுக்கு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வர பாருங்க, ஒவ்வொரு நம்பரையும் பர்டிகுலராக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வர பாருங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ரெண்டு தான் வைக்கணுங்களா, வேறு எதுவும் வைக்கக்கூடாதுங்களா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வச்சா என்ன ஆகும்? நானூற்றி எழுபத்தி ஆறு. ஏன் வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல? நானூற்றி எழுபத்தி ரெண்டு தான் நிறைய டைம் வந்துருச்சுல்ல. நானூற்றி ஒரு நம்பரை சேஞ்ச் பண்ணி நானூற்றி எழுபத்தாறுன்னு வரலாம் இல்லையா அப்படின்னா கணக்கு வருது, வராமலாம் இல்லை. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நானூற்றி எழுபத்தி ஆறாக இருக்கணும், இல்லை நானூற்றி எழுபத்தி நானூற்றி இருபத்தி ஏழாக இருக்கணும். அவ்வளோதான். நானூற்றி இருபத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி ஆறு, அவ்வளோதான். ஜஸ்ட் அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே எப்படி சுற்றினாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பேட்டர்ன் வைஸாகவும் காமிச்சிருக்கிறேன். அது போக இது வந்து எனக்கு வந்து இந்த இந்த நம்பர் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு கணக்கு ரீதியாக, அதாவது நம்ம போட்ட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதில் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக த்ரீ டிஜிட்டில் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி பேட்டர்ன் வைஸில் மேட்ச் ஆகும்போது நமக்கு என்ன கிடச்சிதுன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டும் நானூற்றி எழுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு காமிக்குது. அவ்வளோதான். இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு விதமான கணக்கு, அதாவது பேட்டர்ன் பேட்டர்னில் பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு நாலு ஆறு, அதே மாதிரி அஞ்சு நாலு இந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கிறது தான் என்னோட கணக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எப்பயுமே வந்து நம்ம ஒரு நம்பர் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வரது போகுது அப்படின்னு நம்ம எப்பயுமே சொல்லவே மாட்டோம். நீங்கள் வேணால் சேனல் எடுத்து பாருங்கள். நம்ம ஏதாவது ஒரு போர்டு பர்டிகுலராக இந்த போர்டு இல்லை ஏபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு போயிடுவேன். ஆனால் ரொம்பவுமே அழுத்தி சொல்லவே மாட்டேன். நம்ம எப்பயுமே தெரியும். ஏன்னா எனக்கு இந்த இது கொஞ்சம் சந்தேகமாக இருந்தால் நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், சந்தேகமாக இருக்குது வைக்காதீங்கன்று. ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, வைங்க. நான் தான் சொல்கிறேன் பாருங்க, நான் வைங்க, நான் வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. இந்த ட்ராவில் தான் வைங்கன்னு சொல்கிறேன். சரியா? நம்ம எப்பயுமே வந்து ஒரு போர்டுலாம் இந்த போர்டு சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி வைக்க முடிஞ்சால் வச்சு பாருங்கன்னு தான் சொல்லுவோம்.
ஓப்பனாக வந்து ஓப்பனாக சொல்லிடுவோம், இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி வரப்போகுதுன்னு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு ரெண்டு பேட்டர்னுமே பக்காவாக அமைஞ்சிருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான சான்ஸும் உங்களுக்கு நிறைய இருக்குது. நிறைய இடத்துல ஐநூற்றி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நிறைய இடத்துல நம்ம கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஐநூற்றி இருபத்தி ரெண்டுக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்குது. அப்போ ஐநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எடுத்து பார்த்து நமக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாளைக்கு யாராவது இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ஏதாவது நம்பர் கொடுங்கன்னா எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எட்டாம் நம்பர் யாராவது வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் சி போர்டு எட்டாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுங்கள். சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டு எட்டாம் நம்பர் நம்ம திரும்ப திரும்ப எப்பயுமே வந்து ஒரு போர்டுனா ஒரு போர்டு நம்ம பர்டிகுலராக சொல்லிடுவோம், அந்த போர்டு தான் அதில் வரப்போகுது அப்படின்னு. நம்ம நேற்று என்ன சொல்லியிருக்கிறோம்? சி போர்டு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டோம். வச்சு சொல்லிட்டோமா? அதே மாதிரி வச்சு ஆடுனாங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன சொல்லிட்டோம்? சி போர்டு எட்டாம் நம்பர் வச்சுங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு. எட்டாம் நம்பர் மட்டும் வச்சுங்க ஸ்ட்ராங்கானா இல்லை, ரெண்டாம் நம்பர் சேர்த்து வாங்கி ஸ்ட்ராங்கு. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வரும், ஐநூற்றி இருபத்தி எட்டு. சரிங்களா? மேட்ச் ஆகுது அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு செமையாக வின்னிங் வரும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். எப்படி வச்சாலும் உங்களுக்கு வின்னிங் நம்பர் பக்கா. சரிங்களா? இந்த பேட்டர்ன் நீங்கள் இங்கே மேட்ச் பண்ணாலும் இங்கே செமையாக மேட்ச் ஆகும். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒன்பதாம் நம்பர் வருது. ஏன் ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒன்றாம் நம்பர் வருமாங்கிற டவுட்டு. ஆனால் எனக்கு பதிலாக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த இடத்துங்க நம்ம கொடுத்த நம்பரே போதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர், மிஸ் ஆகாமல் வரக்கூடிய நம்பர் என்ன, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரணும். இந்த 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 மெத் இந்த மெத்தட் அப்படியே உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு நான் பாருங்கள். ஏன்னா மூணு நம்பர் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் இப்போ கொடுக்குறது மூணு நம்பர். அதே மாதிரி அஞ்சு ஆறு ரெண்டு இந்த மூணு நம்பர் கொடுக்குறேன். இதுக்குள்ளே ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. எனக்கு முதல் ப்ரையாரிட்டி இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர், இந்த த்ரீ டிஜிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த த்ரீ டிஜிட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். ஆனால் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஏன்னா எனக்கு முதல் ப்ரையாரிட்டி இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர். எட்டாம் நம்பர் கொஞ்சம் சி போர்டு மேட்ச் ஆகுது. இந்த வரல அப்படின்னா இந்த சி போர்டு எட்டாம் நம்பர் இங்கே ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு என்னமோ முதல் ப்ரையாரிட்டி இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதுவும் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எனக்கு முதல் ப்ரையாரிட்டி இது, செகண்ட் ப்ரையாரிட்டி இது. சரிங்களா? இது வந்து என்னுடைய கணக்கில் ரொம்ப பர்டிகுலர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. இது வந்து பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? அதான் உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஆறு நானூற்றி இருபத்தி ஏழு அதே மெத்தேடு. அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு அதே சேம் மெத்தேடு தான். சரிங்களா? இந்த பேட்டர்ன் வைஸாக வந்து இப்படி காரணம் என்னுடைய கால்குலேஷன் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வந்துருச்சு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் நான் தெளிவாக சொல்லுவேன், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி சான்ஸ் விட்டிங்கன்னா நாளைக்கு கிடையாது. நாளைக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா நான் சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேன், எனக்கே தெரியாது. ஏன்னா நாளைக்கு வந்து நிர்மல் கம்பெனி கிடையாது, நாளைக்கு வந்து காருண்யா. சரிங்களா? நாளைக்கு எப்படி அடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த ட்ரா எப்படி வருதுன்னு தெரியாது, அந்த ட்ரா எப்படி அடிக்குன்னு தெரியாது எனக்கு. ஆனால் இந்த ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஸ்ட்ராங்காக இல்லைன்னு நம்ம கொடுக்கவே மாட்டோம். ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட போர்டு நம்ம எழுதி காமிக்கவே மாட்டோம். ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ஒரு போர்டு எழுதி காமிக்க மாட்டோம். நான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி என்ன சொன்னேன்?
ஆறாம் நம்பர் தான் சொன்னேன். செகண்ட் ப்ரையாரிட்டி தான் அஞ்சாம் நம்பர் சொன்னேன். இப்போ முதல் ப்ரையாரிட்டி நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். எப்பயுமே வந்து முதல் ப்ரையாரிட்டி நம்பர் தான் நான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வருவேன். அது மாதிரி வரக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவ்வளோதான் சொல்லுவேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுவும் நிர்மல் கம்பெனிங்கிறதுனால. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.